ஆண்டவா முருகா. சார்
சிலுவ, எனக்கு பொங்கிருச்சுடா.
என்ன பொங்கலா?
இல்லடா, ஐடியா பொங்கிருச்சு. ஸ்டுடியோ புக் பண்றேன், நான் வந்து கிழிக்கிறேன்.
என்னத்த கிழிக்கிறீங்க?
ஐயோ வந்து சொல்றேன்டா, வை போன.
அது வேற சொல்றீங்களா? வெட்டுக்கிளி காக்கா கோயிலு வரதாப்பா.
என்ன சிலுவை? ஐயோ அட கடவுளே, ஒரு 1000 முழத்தை ராத்திரி பூரா காவ காத்துக்கிட்டு இருன்னு சொன்னா சந்தோஷமா இருப்பேன். பெரிய கலவரத்தை நீ ஒருத்த மட்டும் அடக்குன்னு சொன்னா இன்னும் சந்தோஷமா இருப்பேன். ஆனா அந்த ஆளு பாட்டு பாடி நம்மளெல்லாம் கைதட்ட சொல்றானே, அதைத்தான் என்னால பொறுக்கவே முடியல. வழி இருக்கு. கடவுளே, இந்த பஞ்ச கண்டுபிடிச்சதுக்கு உனக்கு நன்றி. இந்த பஞ்ச காதுல வைக்கணும்னு கண்டுபிடிச்சி அதுக்கும் உனக்கு நன்றி. அப்பா நன்றி.
தவறிட்டு மூக்குல வச்சுக்காத, மேல போயிட்டு சங்கு ஊதிடுவேன்.
சிலுவை, அந்த ஆள் பாட்டை கேட்கறதுக்கு மேல போறது எவ்வளவோ மேலு. ஏ இன்ஸ்பெக்டர், நீங்க வந்து பாட்டு பாட போறியா? காக்கா குயில் வா, உன்னை என்ன பண்றேன் பாரு. இன்னைக்கு எப்படி பாட போறேன்னு பாக்குறேன்.
சார் வா
சரி சார்.
இவன் ஏன்டா இப்படி ஆடுறான்?
அவனுக்கு எப்ப அவுட் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு,
ஐயா,
சார்,
என்னடா இப்படி பவுன்ஸ் ஆகுது?
சார், என் பாடியோ பவுன்ஸ் ஆவோ, நான் கொடுக்குற செக்கும் பவுன்ஸ் ஆகும் சார்.
விளங்கிரும்.
டேய், உள்ள இருக்க அந்த சிடி பாடியை வெளியே எடுத்துட்டு வாங்க.
முதல்ல உங்க பாடியை பாத்துக்கிங்க.
சார், அடிக்காதீங்க சார், அடிக்காதீங்க சார், சார் வேணாம் சார், சார் சார், ஐயோ
ஏண்டா திருட்டு போல, யார் யார் சீடியோ எல்லாம் விக்கிற, அவர் சீடியை விற்க மாட்டியா? ஏண்டா
டேய், கிட்னி சட்னி எல்லாம் விற்கிற சாரோட சிடி விற்க மாட்டேன் நீ.
ஆமா சார், எல்லாம் வித்துட்டேன் சார்.
டேய் வாடா, என்னடா பண்ண
சார் அங்க இட்டுன்னு போய் இப்படி எல்லாம் அழைக்காதீங்க சார்.
பாத்தீங்களா சார்? வாடா, ஏய் புறா வாடா
ஐயோ
யா, நீ எப்படியா என் பாடி வெயிட்?
ஐயோ சார்,
வாடா வாடா வாடா. சிலுவை ஐயா கிட்ட போட்டு கொடுத்துரு. என்ன சார், நான் வந்துட்டேன் சார்.
ஆமா சார், சார், ஆமா ஆமா சார்.
கோவமா இருக்காரு இன்ஸ்பெக்டர், கொல்ல போறாரு, விசாரிங்க.
ஏண்டா பாம்பு புத்துக்குள்ளே கைய விட்டு பாலையும் முட்டையும் திருட பாக்குறியா?
ஓகேவா
பஞ்சர் பண்ணிடுவேன். ஏற்கனவே கொடுத்த சிடி எல்லாம் எங்கடா?
வித்துட்ட நம்பணும், நம்பித்தான் ஆகணும்.
நான் நம்ப மாட்டேன். முடியாதுன்னு சொன்னா என்னடா பண்ணுவ?
ஹைவேல விழுந்து ஓடிடுவேன்.
சார்? எங்களுக்கும் கேட்கிற மாதிரி பேசுங்க. மணிரத்னம் படத்தை தப்பான தட்டுல பார்த்த மாதிரியே இருக்கு.
சார் கொஞ்சம் சத்தமா பேசுங்க சார், நாங்களும் கேட்கணும் தானே.
ஏன்டா கத்துற? ஏன் கத்துற?
எனக்கு பயம் ஆகுது சார், பேதி வருது, பேதி வருது, பேதி.
போதும் போதும். டேய், இப்ப 1000 சிடி உன்கிட்ட கொடுக்கறேன்.
ம்
அத கொண்டு போய் உன்னுகிட்ட எவன் எவன் சிக்கிறானோ அவன்கிட்ட கொடுக்குறேன்.
ம் ம்
முக்கியமான ஒரு கண்டிஷன், அவன்கிட்ட கொடுக்கும்போது அவனை பக்கத்துல நிக்க வச்சு ஒரு செல்ஃபி எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புறேன். புரிஞ்சுதா? டன்னா?
டன் டன்.
என்னத்த பண்றது, நாய் பாடுற பாட்டெல்லாம் ஊரே கேக்குது. ஆனா எங்க ஐயா காந்த குரலன் பாட்டை கேட்டா நாய் முன்னங்கால தூக்கி காது ரெண்டையும் போத்திக்கு
என்ன குசும்பாடா?
இல்ல இல்ல, உங்க பாட்டை பத்தி பெருமை சொல்றாங்க சார்.
போதும் போதும் உன் அட்வைஸ். டேய், உங்ககிட்ட ஆண்ட்ராய்டு போன் இருக்கா?
எங்க அம்மா சத்தியமா 5000 இல்ல சார்.
படிக்குது.
டேய், உன் போனை கொடு.
ஏன் போன் ஏன் கேக்குறீங்க
டேய், உன்கிட்ட இருக்கிறதெல்லாம் ஒரு போனாடா?
அப்படின்னா?
டேய், அதுல போட்டோ எடுக்கும் போது நல்ல தாம்பாளத்தை கீழே போட்ட மாதிரி டங்குன்னு ஒரு சத்தம் வருது. அதெல்லாம் ஒரு போனு. குடுறா, எடு போன.
நானே வேற என்கிட்ட ஆட்டையை போட்டு போன் போடுங்க, இவங்க என்கிட்ட போடுங்கிறாங்க.
வச்சுக்க,
எடுத்துக்கிங்க.
இந்தாடா டன்னா.
போன் சூப்பரா இருக்கு சார். நானும் நீங்களும் ஒரு செல்ஃபி எடுக்கலாமா?
ஆ, எடுறா எடுறா.
ஸ்டேஷனே எவிடன்ஸ்ல மாட்டிக்கிருச்சு.
எடுத்தாச்சா? போ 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 போ, சீக்கிரம் போ.
போன் கட்சிது, போன் கட்சிது.
வெட்டிக்கலே போன் போச்சுடா.
டேய் வெட்டுக்கிளி சிலுவை பொங்கிருச்சுடா.
சொல்லுங்க, என்னது பாலா?
ஐயோ அது இல்ல, ஐடியா பொங்கிருச்சுன்னு சொன்ன. ஸ்டுடியோ புக் பண்ணு, போய் கிளி கிளின்னு கிளிக்கிறேன்.
தௌசரா?
சாங்கு 1000 சீடி
ஆயிரமா?
இல்ல 10,000.
சோழி முடிஞ்சிருச்சு.
சோழி முடிஞ்சிச்சு.
அலைப்பாயுதே கண்ணா என் மனம் மிக
நல்லா கலக்கு.
டேய் வெட்டிக்கிளே, நம்மள எப்படா இந்த ஸ்டேஷன்ல இருந்து மாத்துவாங்க?
அலைப்பாயுதே உன் ஆனந்த மோகன வேகந்தான்.
என்னப்பா சொல்ற?
நம்மள எப்படா இந்த ஸ்டேஷன்ல இருந்து மாத்துவாங்க? என்ன
அது தெரிஞ்சா நான் ஏன் இப்படி இருக்கேன்?
மனம் மிக
இந்த பஞ்சை மட்டும் நான் காதுல வைக்கலன்னா இந்த ஆள் பாடுற பாட்டை கேட்டு நம்ம எல்லாம் என்னைக்கோ போய்
அலைப்பாயு
Sir
சேர்ந்திருப்போம்.
கண்ணா
யார் பாது?
sir
யாரு?
என் மனம் மிக
sir
sir?
அலைப்பாயுதே. ஏண்டா ஒரு தெளிந்த நீரோடியா மியூசிக்ல ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்க, ஏண்டா என்ன டிஸ்டர்ப் பண்ற?
ஆமா, நீரோட உங்களை வறுத்தெடுக்க வந்திருக்காங்க, என்னன்னு கேளுங்க.
என்ன பாருங்க.
யாருமா நீ?
சார், என் ஃப்ரெண்ட் லைட் ஹவுஸ் ஜானை காணோம். நீங்க தான் எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுக்கணும்.
ஜானாவது முழமாகுது. இந்த பாருமா, அந்த ஆள் செத்து போய் அவனை புதைச்சு, அவன் புதைச்ச இடத்துல செடி வளர்ந்து செடி மரமாகி மரம் காயாகி அந்த காயை கிளி கொத்தி அது கீழே விழுந்து பெரிய மரமா உருவாயிருச்சு. இப்ப வந்து கேக்குற, போய் ஒரு சைக்காட்ரிஸ்ட போய் பாரு.
அப்போ என்ன மென்டல் நினைச்சீங்களா?
மென்டல் தான், மென்டல்னே கன்ஃபார்மா சொல்றேன். போமா.
நான் கமிஷனர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
என்னது கமிஷனர் கிட்ட சொல்லுவியா? இந்த பாருமா, அந்த ஆளு தான் இந்த கேஸையே மூடி வச்சது. போமா போ.
சிலுவ அழகா இருக்குல்ல?
எது நூடுல்ஸா?
ஆளப்பாரு, ஆளு சூப்பரா இருக்கு.
எது வச்சு சொல்ற?
அது அப்படித்தான்.
போவையாங்கிட்டு. டே வெட்டுக்கிளி, அடுத்த பாட்டு.
என்னங்க சார்
ஐயே என்னடா பஞ்ச வச்சுக்கிட்டு திர்ற?
நீங்க பாடிக்கிட்டு இருந்தீங்களா? உங்க பாட்டை கேட்டு என் காதுல தேன் வடியுமேன்னு அடைச்சிருக்கு.
அவ்வளவுதானா? இப்ப பாரு பாரு. அலை பாயுதே கண்ணா என் மனம் மிக அலை பாயுதே
இறக்கமே இல்லாம இருக்கானே. அம்மா, கமிஷனர்கிட்ட எங்க கஷ்டத்தையும் சொல்லுங்கம்மா.
கமிஷனர் கிட்ட எங்க பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்கம்மா. டேய் வெட்டி, பிச்சை கேக்குற மாதிரியே இல்ல.
எக்ஸாக்ட்லி.
முன்னாலே அதானே பண்ணியிருந்தோம் நம்ம.
இந்த ஆளு பாட்டு.
ஓ ஹாய் பிரியா, உட்காருங்க.
ஹாய்.
இன்னைக்கு யாரை போட்டோ எடுத்தீங்க?
அதுக்கு தான் உங்களை தேடி வந்தேன்.
<laughs> நீங்க ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபரா?
இல்ல இல்ல, it's my hobby.
Oh, but you are a very good photographer, you know.
<laughs> Thanks.
உங்களுக்கு வேற என்ன பிடிக்கும்?
Reading books. ஆமா, நீங்க தனியா இருக்கீங்களா?
ஆ ஆமாம்.
ஃபேமிலி?
இல்லை, I'm all alone. எனக்கு தனிமையாக இருந்து பழகி போச்சு.
ஓ, ஏன்?
ஏன்னா வரும்போது நாம் என்ன கொண்டு வந்தோம், போகும்போது என்ன கொண்டு போகிறோம்? ஒன்றுமே இல்லைங்க. வாழ்க்கையில் எல்லாருமே போலித்தனமாக வாழ்கிறாங்க. அது எனக்கு பிடிக்கல. அதான் நான் தனிமையாக இருக்கேன். Be alone to be happy.
Be happy to be alone. உங்க கூட ஒரு செல்ஃபி?
Why not?
ம்.
உங்க கூட பேசிக்கிட்டு இருந்ததுல டைம் போனதே தெரியல. ஒரு காஃபி குடிக்கலாமா?
ஆ, ஓகே.
வாங்க.
ம்.
Come, we'll go.
Yeah, come.
Welcome. எப்படி இருக்கு நம்ம பேலஸ்?
Wow. John, என்னது?
பிரியா, எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட அவங்க பேர் எழுத சொல்லி அவங்க ஆட்டோகிராஃபும் வாங்கிப்பேன். That's my style.
Oh, ம்.
And now it's your turn. அது மேல உங்க பேர் எழுதி ஆட்டோகிராஃப் போடுவீங்களா?
மீ?
Yeah.
Okay. ம். என்னது?
Suspense. Coffee.
Thank you. இனிமே என்ன நீங்க வாங்கன்னு கூப்பிடாதீங்க, பிரியான்னு கூப்பிடணும். ஓகே?
என்னங்க இந்த அனாதைக்கு இவ்வளவு உரிமை கொடுக்குறீங்க?
இல்லை, ஒரு அனாதைக்கு அனாதை தான் ஆதரவு.
பிரியா,
நான் பண்ண தப்பால நான் என்னோட ஃபேமிலியையே இழந்துட்டேன்.
என்ன சொல்றீங்க?
நான் செஞ்ச ஒரே தப்பு எங்கள் அப்பாவுக்கு தெரியாம என் தங்கச்சிக்கு மேரேஜ் பண்ணி வச்சது தான். இன்னைக்கு நான் ஆறுதலுக்கு தோள் இல்லாமல் நிற்கிறேன். சரி, டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
Okay, bye.
Okay, bye.
Take care. Good night.